RSS வழக்கறிஞருக்கு அதிரடியான தடை விதித்திருக்கிறது உயர் நீதிமன்றம். அப்படி என்ன செய்தார் அந்த சங்கி RSS வழக்கறிஞர்? தொடர்ந்து RSS இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் உட்புகுந்து கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து congress கலங்க குரல் எழுப்பி கொண்டிருக்கிறது. இதற்கு மத்தியில் RSS வழக்கறிஞருக்கு அதிரடியான ஒரு தடை பிறப்பித்திருக்கிறார்கள். என்ன தடை, என்ன வழக்கு, சம்பவத்தின் பின்னணி என்ன, முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்குற நண்பர்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. RSS வழக்கறிஞர்கள் இந்தியாவில் பல்வேறு உயர் பொறுப்புகளில் RSSஐ RSS இயக்கத்திலிருந்து வரக்கூடிய நீதிபதிகளாகட்டும் வழக்கறிஞர்களாகட்டும் பல்வேறு இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல அவங்க உள்ளே நுழைய ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு RSS இயக்கத்திலிருந்து மற்ற நிறுவனங்களில் உள்ளே நுழைவதற்கு RSS அப்படிங்கிற ஒரு இயக்கம் துணை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் தொடர்ந்து வைத்துட்டு வராங்க. இதற்கு மத்தியில தான் RSS வழக்கறிஞர், ஒரு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய RSS வழக்கறிஞரான ashok pandey. யார் இந்த ashok pandey? இவருக்கு அலகாபாத் உயர் நீதிமன்றம் மூன்று மாதம் சிறை தண்டனையும் உயர் நீதிமன்றங்களில் பயிற்சி பெறுவதற்கு மூன்று ஆண்டுகள் தடையும் விதித்திருக்கிறாங்க. யார் இந்த ashok pandey அப்படின்னு பார்த்தோம்னா, ராகுல் காந்தி மேல ராகுல் காந்தியோட குடியுரிமையை எதிர்த்து வழக்கு தொடுத்தவர் தான் இந்த ashok pandey. ராகுல் காந்தி இந்தியனே கிடையாது, அவர் வந்து இங்கிலாந்து, அவர் வந்து அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி குடியுரிமையை, ராகுல் காந்தி அவர்களுடைய குடியுரிமையை எதிர்த்து வழக்கு தொடுத்தவர் தான் இந்த ashok pandey. அதற்கப்புறம் அந்த வழக்கெல்லாம் தள்ளுபடி ஆயிடுச்சு. ஆனா இப்ப உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பார்த்து இந்த RSS வழக்கறிஞர் குண்டாஸ் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னு சொன்னதுனாலதான் இப்ப அலகாபாத் உயர் நீதிமன்றம் மூன்று மாதம் சிறை தண்டனையும் மூன்று ஆண்டுகள் பயிற்சி செய்வதற்கு தடை விதித்திருக்கிறாங்க. RSS உடைய வழக்கறிஞர்கள் நீதிபதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய சிந்தனை என்னவாக இருக்கிறதுனா, அவங்களுக்கு கீழே தான் எல்லாம், அவங்களுடைய பார்ப்பனிய சிந்தனை, பார்ப்பனியத்தை தான் அவங்க வந்து தூக்கி பிடிக்கிறாங்க, மனுஸ்மிருதியை தூக்கி பிடிக்கிறாங்க, மற்றவங்க எல்லாம் கீழேன்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் இப்ப அதிரடியான உத்தரவை அலகாபாத் உயர் நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இது போன்ற நீதிபதிகள் இல்ல வழக்கறிஞர்கள் இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் இது ஒரு இந்திய ஜனநாயக நாடு. ஆனா இவங்க இந்துத்துவ நாடா மாத்துவதற்காக பல போராடிட்டு வராங்க. அந்த போராட்டங்கள்லாம் இந்தியாவில் இப்போ செல்லாதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த ashok pandey ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தக பேர் என்னன்னா ராம் ராஜ் பர் ரோம். அந்த புத்தகத்துல கிட்டத்தட்ட பொய்யான விஷயங்கள், போலியான தகவல்கள், இந்தியாவை பத்தியோ போலியான தகவல், இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்களை பத்தியோ பார்ப்பனர்கள் தான் பெஸ்ட்டுங்கிற மாதிரியான போலியான தகவலை எழுதியிருக்காரு. ஆனா RSS உடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே பல போலியான விஷயங்களை தான் பரப்பிட்டு இருப்பாங்க. போலியான நம்பிக்கைக்கு, அதாவது மூட நம்பிக்கை தான் பரப்புவாங்க. உண்மையாகவும் அறிவியல் நுட்பமாகவும் இருக்காது அப்படிங்கிறது RSS உடைய ஒரு சித்தாந்தமா இருக்கு. இப்ப இப்ப சமீபத்துல நடந்த நியூஸ், ஒரு RSS நீதிபதி உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மேலேயே ஷூவை வீசிட்டு எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லை, கடவுள் தான் நான் வீச சொன்னார் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு அப்பட்டமான ஒரு பொய். ஆனா தலைமை நீதிபதி ஒரு அம்பேத்கரியவாதி ஒரு செப்பலை இங்க வீசிட்டாரு, இன்னொரு செப்பலை வச்சு என்ன பண்ணுவாரு, அவருக்கு அந்த செப்பலையும் கொடுத்துருங்கன்ட்டு எவ்வளவு ஒரு பணிவா இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னை கலங்கப்படுத்தாது அப்படின்னு சொன்னவர் தான் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள். இது போன்ற நீதிபதிகளும் நம் இந்திய நாட்டில் இருக்கிறார்கள். இவர்களை எதிர்க்கக்கூடிய வழக்கறிஞர் நீதிபதிகளும் இந்திய நாட்டில் இருக்கிறார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் மட்டும் இல்லாம உயர் பொறுப்புகளில் இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர் பொறுப்புகள்ல யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இதெல்லாம் எதிர்த்து தான் congress கலங்க குரலை தொடர்ந்து எழுப்பிட்டு வருது. ஆனால் இந்தியாவில் RSS தடை செய்வார்களா, தடை செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிறது கேள்வியாக இருக்கு. ஏன்னா அப்போதைய உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் இது பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு RSS தடை செய்தாங்க. இப்ப Congress உடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் பேட்டி கொடுத்திருக்கிறாரு, RSS தடை செய்ய வேண்டும் அப்படின்னு. ஏன்னா இந்த congress வந்து வல்லபாய் பட்டேலையும் சுபாஷ் சந்திர போஸையும் கண்டுக்கிறதே இல்லை அப்படின்னு மோடி அவர்கள் ஒரு பேச்சை விடுறாரு. ஆனா இவங்க கண்டுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நம்ம முன்வைக்க வேண்டியது இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம கரெக்டா இருக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க மேல குற்றம் சாட்டணும். நம்மளுதே இங்க வந்து சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம், இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான RSS சங்கிகள், RSS வழக்கறிஞர்கள் இருக்கிறதுனால RSS இயக்கத்தையே ஒரேடியே தடை செய்யணும்னு தொடர்ந்து கலங்க குரல் எழும்பி கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாம RSS எதிர்த்து போராட்டம் வலுப்பெற்றிருக்குதுன்னு சொல்லலாம். நாக்பூர்ல பௌத்த பௌத்தர்கள், அம்பேத்கர்கள் RSS RSS வந்து தன்னுடைய சித்தாந்தத்தையும் கொள்கையும் பாட புத்தகத்துல திணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போராட்டம் வலுப்பெற்றிருக்கு. மகாராஷ்டிராவுல விவசாயிகள் போராடுறாங்க.
பாஜகவுடைய தலைமை ஆபீஸே லடாக்ல வச்சு தீக்கரையாக்கிட்டாங்க. தொடர்ந்து RSSக்கு எதிராக பல சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனா RSS இயக்கத்தை தடை செய்ய வேண்டும் என்பதுதான் அனைவருடைய கோரிக்கையாக இருக்கு. இப்போ ஒரு யூடியூப் சேனல் போங்க, அந்த யூடியூப் சேனலுடைய கருத்துக்கள்லாம் எடுத்து பாருங்களேன், RSS தடை, பேன் RSS அப்படியே தான் கமெண்ட்ஸ் வருது. தொடர்ந்து மக்கள் விரோத மக்கள் விரோத செயல்களை செயல்களில் ஈடுபடுகின்ற RSSஐ ஏன் தடை செய்ய மாட்டேங்கிறாங்க? தடை செய்யறதுக்கு வலுவான குரல்கள் எழும்பி கொண்டிருக்கிறது. வலுவான குரல்களை எழுப்புவோம், RSSஐ தடை செய்வோம். இந்தியாவோட இளைஞர்கள் அனைவரும் விழிப்புணர்வோடு இருப்போம். இந்த ஒரு செய்தியோட ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, RSS உடைய மோடி அவர்கள் வந்து சுதந்திரம் கிடைத்ததுக்கே RSS தான் காரணம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவார். ஆனா சுதந்திரம் போராட்டத்திலே பங்கெடுக்காத ஒரு இயக்கம்னா அது வந்து RSS மட்டும்தான். இப்ப RSS வந்து மனுஸ்மிருதியை தூக்கி பிடிச்சு கொண்டு பார்ப்பனர்கள் தான் எல்லாத்துலயும் பெஸ்ட்டு, சூத்திரர்கள் வந்து சுதேசியோட மகன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப சூத்திரன் கல்வி கற்றால் காதில் ஈயத்தை கரைத்து ஊத்த வேண்டும்னு சொல்றாங்க. இதெல்லாம் எதிர்த்து போராடியவர்கள் தான் தந்தை பெரியாராகட்டும், அறிஞர் அண்ணாவில இருந்து காமராசர்ல இருந்து இதெல்லாம் எதிர்த்து போராடி தான் நமக்கு கல்வியை வழங்கியிருக்கிறாங்க. அந்த கல்வியை சீரும் சிறப்போடும் கற்று பகுத்தறிவுடன் பகுத்தறிவு சிந்தனையோடு செயல்பட வேண்டும். ஏன்னா RSS மூட நம்பிக்கையிலே மூழ்கி கிடக்கிறவங்க, அறிவியலுக்கு எதிராக இருக்கிறவங்க, அதுல உண்மை இருக்காது. தொடர்ந்து வரலாற்றையே பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப பாருங்க, மோடி அவர்கள் பாராளுமன்றத்துல செங்கோலை கொண்டு போய் நிறுத்துறாரு. இப்ப இவங்களுடைய RSS உடைய நோக்கம் என்னவாக இருக்குதுன்னா, இந்தியாவுல மன்னராட்சி முறையை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. மன்னராட்சி முறையை கொண்டு வந்து அவங்களுக்கு கீழே தான் எல்லாரும் செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மன்னராட்சி முறை இந்தியாவில் கொண்டு வந்தா எது நிறைய பாதிப்புகள் வரும் அப்படின்னு அனைவராலையுமே வலுகுரல் எழும்புகிறது. இப்ப பாத்தீங்கன்னா, இவங்க ஏற்கனவே ஆட்சிக்கு வந்ததே வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பக்கம் குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாரு. ஆனா இது நாள் வரையிலும் மோடி அவர்கள் வாய் திறந்து அவர் சொல்றதெல்லாம் பொய்யுபா, அவர் சொல்றது அத்தனையும் பொய், நான் அதை ப்ரூஃப் பண்றேன் அப்படின்னு தொடர்ந்து பேசினாங்களான்னு கிடையாது. தேர்தல் ஆணையத்து மேலே குற்றம் சாட்டுனா தேர்தல் ஆணையத்தோடைய காவலர்களாவோ இல்லை வழக்கறிஞராகவோ பாஜக செயல்படுது. அனுராக் தாக்கூர் எடுத்துக்கோங்க, ராகுல் காந்தி சொல்றது பொய், அவர் ஒரு பப்பு, வேற அமெரிக்காவில இருந்து ஃபேக் டாக்குமெண்ட் அடிச்சுட்டு வராரு அப்படி அப்படிங்கிறாங்க. ஓட்டு திருட்டு நடந்தது உண்மை அப்படின்னா அவரு சொல்லும் போது அனுராக் தாக்கூர் இப்படி சொல்றாரு இல்ல அவர் சொல்றது பொய்ன்னு. அப்ப ராகுல் காந்தி போட்டியிட்ட தொகுதிகளிலும் ஓட்டு திருட்டு நடந்ததுன்னு அனுராக் தாக்கூர் ஒரு பக்கம் குற்றம் சாட்டினாரு. அப்ப ஓட்டு திருட்டு நடந்திருக்கிறது, நடந்ததுனாலதான் அவங்களால இந்த ஆதாரத்தை சொல்ல முடியுது. அதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வாக்காளர் டிஜிட்டல் பட்டியலை கேட்டிருந்த ராகுல் காந்தி அதை அவங்க கொடுக்கல. ஆனா அனுராக் தாக்கூர் கேட்கும் போது கொடுத்துருக்குறாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் யாருக்கு இதா செயல்படுதுன்னு பாருங்க. இப்ப தேர்தல் ஆணையம் இடி, அதுக்கப்புறம் சிபிஐ, இது போன்ற பெரிய கல்வி நிறுவனங்கள், இது போன்ற நிறுவனங்கள் RSS சித்தாந்தவாதிகளை வந்து பாஜக அமர்த்திருக்கு. அதனாலதான் பாஜக சொல்லக்கூடிய விஷயங்களை இது போன்ற வெளிப்படையான தன்மை அமைப்புகள்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எதிர்கட்சிகளை ஒடுக்குவதற்கு இடியை வச்சிருக்காங்க, ஆட்சியை பிடிப்பதற்கு தேர்தல் ஆணையத்தை வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் நான் சொல்லல, எதிர்கட்சிகள் ஆதாரபூர்வமாக வெறுமனே வாய்மொழியா இல்லாம இப்படி ஆதாரபூர்வமாக நிரூபித்து கொண்டிருப்பதனாலதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இப்ப விழிப்புணர்வாக தொடங்கி இருக்கிறார்கள். இந்தியாவில் அடுத்து ஆட்சி மோடி அவர்கள் தொடர போறது கிடையாது. ஏன்னா மோடி அவர்களுக்கு மக்கள் விரோத செயல்களை பல செஞ்சுட்டு இருக்கிறாங்க. முக்கியமா நிதி தர்றதில்லை. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல நிதி தந்தாலும் அந்த மாநிலத்துல வளர்ச்சி இல்லை. இதுதான் இந்தியாவுடைய நிலைமையாக இருக்கிறது. அதனால் கூடிய விரைவில் ஆட்சி மாற்றம் நடைபெறும். ஆட்சி மாற்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் இந்திய பிரதமராக வருவார் என்பது உறுதியுடன் நம்பப்படுகிறது. அதனால இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.